ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராம்ருதம் அத்தியாயம் 25. பாக்கியவான்கள். நமக்கு நாமே கேட்டுக்கொண்டால் பிறவி பயன் எளிதில் விளங்கும். கடவுளால் பிச்சையாக அளிக்கப்பட்ட இந்த உயிர் மீண்டும் அவரோடு இரண்டர கலப்பதே பேரின்பமாகும். மாயையில் இருந்து விடுவிக்க வந்த மகான், துன்பக்கடலில் தத்தளித்துக் கொண்டு துடிப்பவர்கள் கரை சேர்க்கும் கருணை தெய்வம். ஆன்மீக விடுதலை பெற்று வாழ்வின் உண்மை பொருளை உணர பாபா ஒருவரே அன்றும் இன்றும் என்றும் வழிகாட்டி உதவுவார். மகல்சாபதி பாபாவிற்கு முதன்மையான தொண்டர் இவரே. வைதீக ஈடுபாடு அதிகம் கொண்டவர். பாபா இரண்டாவது முறை வந்தபோது ஆவோ சாயி என்று அழைத்து சாய்பாபா என்று எல்லோரையும் அழைக்கச் செய்தவர். மிகவும் ஏழ்மையான ஆசாரியார் குடும்பத்தை சேர்ந்தவர். கண்டோபா கோவிலின் பூசாரி. இவருக்கு 3 பெண் மகள்களும் ஒரு ஆண் மகனும் இருந்தார்கள். தன் ஒரே மகனை இழந்து வாழ்க்கையில் விரக்தியுடன் வாழ்ந்து வந்தார். பாபாவுடன் மசூதியில் ஒரு நாளும் மறுநாளும் சாவடியிலும் கூடவே உறங்கி வந்தார். பாபா அடிக்கடி கூக்கா, அதாவது புகைப்பிடிக்க நெருப்பு தேவைப்பட்டது. அதற்கு மகல்சாபதி வீட்டுக்கு சென்று நெருப்பு துண்டு வாங்கி வருவார். சில நேரம் பல வீடுகளில் அலைந்து நெருப்பு பெற வேண்டியிருந்தது. மகல்சாபதி பாபாவிடம் சென்று, பாபா நெருப்புக்காக வீடு வீடாக அலைய வேண்டி உள்ளது, அதனால் இங்கேயே மசூதியில் எப்போதும் நெருப்பு இருக்கும்படி செய்யலாமே என்று வேண்டினார். உடன் பாபா, மகல்சாபதி, நீ ஏதோ சாதாரணமாகத்தான் சொல்லிவிட்டாய், ஆனால் வரும் நாட்களில் இதுவே ஒரு சரித்திரமாகும் என்றார். பாபாவும் சம்மதித்து அன்று முதல் துணி பாபாவின் திருக்கரங்களால் ஏற்றப்பட்டது. அதில் வரும் சாம்பலே உதி என்று எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. மகல்சாபதி மிகவும் ஏழ்மையிலும் பாபாவுடன் இறுதி வரை பிச்சையில் கிடைக்கும் உணவையே உண்டு தன் குடும்பத்தை நடத்தி வந்தார். யாரிடமும் எந்த உதவியும் பெறாமல் மிகவும் உண்மையான பக்தனாக பாபாவுடன் வாழ்ந்தார்.
பாபா மகள்சாபதிக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்று வீட்டிற்கு சென்று இல்லறத்தில் ஈடுபடும்படி வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். அதேபோல் மகள்சாபதிக்கு மறு வருடமே ஆண் குழந்தை பிறந்தது. ஒரு நாள் பாபா, மகள்சா, நான் இன்னும் சில நாட்களில் எங்கோ சென்று விடுவேன். நீ உன் மக்களுடன் 25 ஆண்டுகள் வாழ்ந்து பின் என்னிடம் வா. நான் சென்ற பின் நீ இங்கு 4 ஆண்டுகள் வந்து சேவை செய்து கொண்டிரு. மகள்சாபதிக்கு பாபாவின் பேச்சுக்கள் விளங்கவில்லை. பாபா சொன்னது போல் மகள்சாபதியின் பையனுக்கு 25 வயது ஆனபோது 1918ஆம் ஆண்டு பாபா மகா சமாதி அடைந்தார். பின் 4 வருடங்கள் பாபா சமாதிக்கு சேவை செய்து மகள்சாபதி 1922ஆம் வருடம் பாபாவின் வாக்குப்படி முக்தி அடைந்தார். நானாவளி பாபாவின் மீது அபார பக்தி கொண்டவர். யாரிடமும் ஏதும் யாசகம் பெற்று வாழாமல் தான் தோன்றியாக பற்றற்று இருந்தார். பன்றியின் மலத்தை உணவாக உண்டார். மசூதியில் அதிகமான பக்தர்கள் பாபாவை சூழ்ந்திருக்கும் போது வேகமாக வந்து எல்லோரையும் விரட்டி மசூதியை விட்டு போக வைத்து, என் தந்தையை ஏன் எல்லோரும் தொந்தரவு செய்கிறீர்கள் என்று துரத்தி விடுவார். பாபா இதையெல்லாம் அமைதியாக பார்த்து புன்னகை புரிவார். நானாவளி சென்ற பின் பக்தர்கள் பாபாவை வந்து நமஸ்கரிப்பார்கள். ஒரு முறை பாபா எப்போதும் அமரும் கல்லின் மீது அமர்ந்து பக்தர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது நானாவளி வேகமாக வந்து கல்லில் இருந்து பாபாவை எழுந்திருக்கச் சொன்னார். பாபாவும் ஒன்றும் சொல்லாமல் எழுந்தார். உடன் நானாவளி கல்லில் அமர்ந்து கால் மேல் கால் போட்டுக்கொண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்டார். பால் எடுத்து குடித்தார். பின் எல்லோரையும் பார்த்துவிட்டு பாபாவை பார்த்தார். பின் பாபாவின் பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிவிட்டு போய்விட்டார். அப்போது பக்தர்கள் பாபாவிடம், நானாவளியின் தொல்லை அதிகமாகிவிட்டது, பாருங்கள் உங்களையே அதட்டுகின்றார் என்றார்கள். பாபா அமைதியாக கல்லின் மீது அமர்ந்து, நானாவளி என்னை சோதிக்கவே இப்படி நடந்து கொண்டான். இந்த உலக வாழ்வில் பற்றுடன் இருக்கின்றேனா இல்லையா என்று சோதிக்கிறான். என்னை எழுந்திருக்கச் சொல்லி தான் அமர்ந்து பழம் பால் சாப்பிட்டு என்னை பார்த்தான். அவன் செயல் எதுவும் என்னை வெறுப்படைய செய்யாததை புரிந்து நமஸ்கரித்துவிட்டு சென்று விட்டான். அவன் மிகவும் நல்லவன், உண்மையான என் பக்தன் என்று கூறி எல்லோருக்கும் புரிய வைத்தார். பக்தர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நானாவளியை வெறுப்பதை விட்டுவிட்டு நானாவளியை மரியாதையுடன் பார்த்தனர். நானாவளி பாபாவின் மகா சமாதிக்கு பின் என் தந்தை இல்லாத இந்த உலகத்தில் நான் வாழ மாட்டேன் என்று கூறி நீர் கூட அருந்தாமல் உண்ணா நோம்பிருந்து 13ஆம் நாள் மகா சமாதி அடைந்தார். இவர் சமாதி லெண்டி தோட்டத்தில் இருக்கின்றது.
உபாசினி மகராஜ் தூய்மையான வைதீக குடும்பத்தில் பிறந்து தமது 14வது வயதில் திருமணம் செய்து இல்வாழ்வில் ஈடுபட்டார். 2 வருடத்தில் மனைவி இறந்துவிட மறுமணம் செய்து கொண்டார். அவரும் இறந்துவிட வாழ்க்கையில் விரக்தி அடைந்தார். அப்போது அவர் மீது அதிக அன்பு காட்டிய பாட்டனார் மறுபடியும் திருமணம் செய்து வைத்தார். சில நாட்களில் உபாசினி வீட்டை துறந்து புர்காட் மலை மீது குகையில் தியானத்தில் ஆழ்ந்தார். பட்டினி கிடந்து உயிர்விட எண்ணி தியானத்தின் பயனாக யாருடைய வழிகாட்டுதலும் இன்றி சமாதி நிலை கிட்டியது. அதை உணராமல் சில காலம் நாமஜபத்தில் கவனம் செலுத்தினார். திரும்பவும் வீடு வந்து இல்லறத்தில் வாழ்ந்தார். பின் சாங்லி சென்று வேதம் கற்றார். தம் 3வது மனைவியுடன் யாத்திரை சென்றார். சோமநாத் சென்று பிராணாயாமத்தில் அமர்ந்து நினைவு இழந்தார். மனைவியின் முயற்சியால் சுயநினைவு பெற்றார். ராகூரியில் இருந்த குல்கர்னி என்ற சாதுவிடம் சென்றார். அவர் உபாசினியை சீரடி சென்று பாபாவை தரிசிக்கச் செய்தார். பார்த்தவுடன் இவர்தான் தனக்கு சரியான குரு என்று உணர்ந்து பாபாவுக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தார். பாபா அவரை பல சோதனைகளுக்கு உட்படுத்தினார். பாபா உபாசனியை கண்டோபா கோவிலுக்கு அனுப்பி அங்கு பூஜைகள் செய்து கொண்டு 4 வருடங்கள் அமைதியாக இரு, உனக்கு ஆத்ம ஞானம் கிடைக்க செய்கிறேன் என்று கூறி பாபா தன் கண் பார்வையாலேயே அவரை வைத்திருந்தார். அப்போது உபாசினிக்கு காமத்தை போக்கினார். பொருளாசையையும் பாவங்களையும் அகற்றினார். அதை தாங்க முடியாத உபாசினி தான் ஒரு சிறையில் இருப்பதாக உணர்ந்து 3 வருடத்தில் சீரடியை விட்டு சென்று விட்டார். பாபாவின் மகா சமாதிக்கு பின் ஷீரடி வந்து பாபாவின் மகத்துவத்தை புரியாமல் தவறவிட்டதை எண்ணி வருந்தி அங்கு மக்களுக்கு சேவை செய்தும் பாபாவின் அவதார மகிமையை தான் சென்ற இடமெல்லாம் சொல்லி மக்கள் பாபாவை ஏற்றுக்கொள்ள செய்தார். பின் சீரடிக்கு அருகில் சகோரியில் ஆசிரமம் அமைத்து இறைப்பணியை தொடர்ந்தார். அதனால் அவரை எல்லோரும் உபாசினி பாபா என்று அழைத்தனர். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.